வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இதே நம்பர் தான். நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல்வேறு ஜாதகங்கள் நாங்கள் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே உங்களுக்கு இருந்த இடத்துலேருந்தே உங்கள் மாவட்டத்து ரீதியாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் எப்படி கான்செப்டில் எதிர்பார்க்குறீங்க, உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்களே ஒவ்வொரு ஜாதக ப்ரொஃபைலாக பார்த்து வித் ஃபோட்டோவோட பார்த்து நீங்களாக பயோடேட்டா எல்லாமே பார்த்து நீங்களாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே பேசிக்கலாமுங்க. இது வந்து முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதுக்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து எங்கள்கிட்ட வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு கேட்கலாம். ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்குங்க. சண்டே வந்து as usual leave. So Sunday வந்து நாங்கள் ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ மற்ற எல்லா டேஸ்லேயும் வந்து நீங்கள் என்ன டவுட் கேட்டாலும் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். எங்கள் ஓனர் வந்து நிறைய வீடியோஸ் பேசியிருக்காரு. நிறைய பேர் நம்பிக்கையோட அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்துலாம் வந்து நிறைய வந்து நம்மள்ட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம இதில் வந்து நிறைய விஐபி ஜாதகமும் இருக்குங்க. விஐபி ஜாதகங்கள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இதே நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நார்மலான இருக்க அசட்டில் இருக்கவங்க வேல்யூ இருக்க அசட் வேல்யூ இருக்கவங்களுடைய ஜாதகங்களும் இருக்குங்க. விஐபியில் இருக்க அசட் வேல்யூவில் இருக்க ஜாதகமும் இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுதியான ஜாதகங்களை நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.